முதலில் தலைப்புச் செய்தி. தென்மராட்சியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொதிகள் வழங்கி வைப்பு. இனி விரிவான செய்தி. தென்மராட்சியில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுமார் 400 சமைத்த உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒலிபரப்பாகும் தாயகம் வானொலி சேவையின் நிதி பங்களிப்பில் சாவகச்சேரி நகர இளைஞர்களின் ஒத்துழைப்போடும் குறித்த உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது நகர இளைஞர்கள் ஒன்றிணைந்து சமைத்த உணவினை தயாரித்து தனித்தனி பொதிகளாக்கி கிராம சேவகர்களின் பட்டியலூடாக இந்த உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதன்படி தென்மராட்சியில் நுணாவில் சரஸ்வதி வித்தியாலயத்தில் தங்கியிருப்போருக்கு 170 உணவுப் பொதிகளும், மதுவன் சனசமூக நிலையத்தில் தங்கியிருப்போருக்கு 22 உணவுப் பொதிகளும், கொடிகாமம் நாவலடி கிராம மக்களுக்கு 60 உணவுப் பொதிகளும், கொடிகாமம் கொலனி சியோன் தேவாலயத்தில் தங்கியிருப்போருக்கு 25 உணவுப் பொதிகளும், பாலாவி தெற்கு மக்களுக்கு 30 உணவுப் பொதிகளும், அல்லாரை மக்களுக்கு 20 உணவுப் பொதிகளும், சாவகச்சேரி மக்களுக்கு 80 உணவுப் பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டன. அத்துடன் உறவினர் மற்றும் அயலவர் வீடுகளில் தங்கியுள்ள மக்களுக்கு மதிய உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன.
நட்சத்திரமா. கோச்சிட்டு வந்துட்டு பாருங்க.
இன்னொரு மூன்று கல் உண்டா?
அந்த அடுப்பு பேர் கொடு. அதான் பேரும் கொடு. கத்திர முதல்ல கொண்டு வாங்க. முதல் சண்டை அரிசியில் ஒன்று தான். அப்போ ஒண்டா அதை எடுத்து போட்டாங்க அந்த வாசனை.
அண்ணா, அந்த அடுப்பு இருக்கா பாருங்க. கட்டுறதுக்கு போய் இந்த ஆட்கள் இல்லை இந்த அது வாங்க.
இங்கடா கரண்ட், இந்தா, இந்தா கரண்ட்.
ஒரு பெட்டி ஒன்று நான் அணியா விட்டு விட்டு விட்டு. அனைவருக்கும் வணக்கம். நாடு முழுவதும் பாரிய மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் யாழ்ப்பாணத்திலே தொடர்ச்சியாக பல்வேறு பாதிக்கப்பட்டு தங்களுடைய வீடுகளில் வெள்ளம் புகுந்ததன் காரணமாக வெளியேறி தற்காலிக நலம்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு சமைத்த உணவுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே தொடர்ச்சியாக மழை வந்த வெள்ளம் வந்த நாட்களிலிருந்து தொடர்ச்சியாக எங்களுடைய இளைஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து புலம்பெயர் மக்களுடைய பல்வேறான உதவிகளோடு பல உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய தினம் நாங்கள் தென்மராட்சியிலே வெள்ளம் காரணமாக வீடுகளை விட்டு வெளியேறி தற்காலிக நலம்புரி நிலையங்களில் இருக்கக்கூடிய சுமார் 350 வரையான மக்களுக்கு மதிய உணவுகள் சமைத்த தனித்தனி பொதிகளாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கான பணிகளை எங்களுடைய இளைஞர்கள் ஒன்றிணைந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இன்றைய நாளிலே இந்த தென்மராட்சியிலே இருக்கக்கூடிய 350 வரையான மக்களுக்கு சமைத்த உணவுப் பொதிகளை வழங்குவதற்கான உதவியை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவிலிருந்து, ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரத்திலிருந்து 24 மணி நேரமும் உலகமெங்கும் ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கக்கூடிய தாயகம் வானொலியினுடைய வானொலி சமூகத்தினருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதிலும் குறிப்பாக அந்த வானொலியினுடைய இயக்குனர் மதிப்புக்குரிய விஜய் ராஜகோபால் அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் இந்த மக்கள் சார்பாகவும் எங்களுடைய இளைஞர்கள் சார்பாகவும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். விஜய் அண்ணனுடைய தொடர்ச்சியான உதவிகள் வடக்கு கிழக்கெங்கும் பல்வேறு பட்ட தேவையுடைய மக்களுக்கு தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய தாயகம் வானொலி ஊடாக மக்களுடைய துன்பங்களை வெளிக்கொண்டது மட்டுமல்லாமல் மக்களுக்கான உதவி திட்டங்களையும் அவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே இன்றைய தினம் தென்மராட்சியிலே இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் அவர் தன்னாலான உதவிகளை வழங்கியவைக்கு விஜய் அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாகவும் இந்த உணவுப் பொதிகள் வழங்கிய பிற்பாடு அந்த மக்கள் வெள்ளம் வடிகின்ற பொழுது வீடுகளுக்கு செல்கின்ற பொழுது அவர்களுக்கான அத்தியாவசிய உதவிகளையும் வழங்குவதற்கு தாயகம் வானொலி குழுமம் ஒத்துழைக்கும் என்றதையும் ஒத்துழைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. தாயம் மாலைக்கு தானே சரி தாஜு. கலா.
குடுக்குறா கொடுத்து கொண்டிருந்தா சரி.
யாழ் மட்டுவில் தெற்கு சரஸ்வதி வித்தியாலயத்தில் வெள்ள அனர்த்தம் காரணமாக இங்கு தங்கியிருக்கும் 48 குடும்பங்களைச் சேர்ந்த 162 பேருக்கான இன்றைய மதிய சமைத்த உணவினை வழங்கிய ஆஸ்திரேலியா சிட்னி தாயகம் வானொலியினருக்கு எங்களது மனப்பூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த தாயகம் வானொலியுடைய சேவை மென்மேலும் எமது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தொடர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்வதுடன், இங்கு வசிக்கும் இடம்பெயர்ந்த மக்கள் மீள அவர்களது வீடுகளுக்கு செல்வதற்கு அவர்களுக்கான உதவிகளை, அதாவது அவர்களுக்கு அங்கு வெள்ளம் குறைந்தவுடன் அங்கு தங்குவதற்கு அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் சிலவற்றை ஏற்படுத்தி தருவதற்கும் இந்த தாயகம் வானொலி உதவி செய்ய வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு, அவர்களுக்காக இந்த மதிய உணவை இன்று இந்த மக்களுக்கு வழங்கியதற்கு நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.